Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு சில கட்சிகள் இப்போ அடுத்தடுத்து வருது அப்படின்னு பற்றி கேட்டதுக்கு இன்டைரக்டாக வரக்கூடிய கட்சிகள்லாம் ரெண்டு அமாவாசைக்கு தாங்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய கட்சி அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரியுது. ஏன் இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு ஒரு வன்மத்தோடையே திமுகவினர் வந்து விஜய் கட்சியை வந்து பத்தி விமர்சனமா பேசக்கூடிய காரணம் என்ன?
ஏன்னா இவங்க வந்து பட்டத்து சிற்றரசர்னு உதயநிதியை தேர்ந்தெடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் அவருக்கு போட்டியாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவங்க உடனடியாக எப்படி ஆதரவு தெரிவிப்பாங்க? அதில் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது அப்படின்னு.
ஆமா,
அதே எம்ஜிஆர் தான் பதினாலு வருஷம் இவங்களை ஆட்சிக்கு வராமல் நிறுத்தி வச்சுருந்தார். ஏன்னா பதினாலு வருஷம் அவர் ஆட்சிக்கு வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இவங்க, அதுவும் வந்து இவங்க ஆட்சிக்கு பதினாலு வரும்.
ஒன்பது வருஷம்
அதுக்கு அப்பவும் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு அன்னைக்கு அவரோட முகம் தேவைப்பட்டுச்சு. கலைஞர் வந்து அவருக்கு நெருங்கிய நண்பர், அதனால் அவர்கிட்ட போய் ஆதரவு கேட்டாங்க. அவரோட முகம் வச்சு தான் அப்புறம் இந்திய எதிர்ப்பு போராட்டமெல்லாம் கொஞ்சம் பிரளயமாக இருந்த டைமு அதையெல்லாம் வந்து திமுக யூஸ் பண்ணுச்சு அந்த டைமில். அதன் மூலிமா இவங்க வந்தாங்க. இவங்க கேவலமாக ஏளனமாக ஒரு நடிகர்களை இன்னைக்கு உதயநிதி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, மாநாட்டுக்கு எதிர்ப்பான்னு கேட்டதுக்கு நீங்கள் ஏங்க எங்கிட்டயே வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் போய் விஜய் கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சூசகமாக உங்களுக்கு அந்த மாநாட்டுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து தாமோ அன்ப அன்பரசன் காஞ்சிபுரம் மினிஸ்டர் அவர் ஒரு டைம் விஜய் பற்றி பேசினார். உங்களுக்கு சூசகமாக திமுக காரர்களோட எதிர்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாநாடு முடிவு வரைக்குமே இவங்க எங்கெங்கெல்லாம் முட்டுக்கட்டை போட முடியுமோ அதெல்லாம் பண்ணத்தான் போகிறாங்க. அவர் சொன்னது விஜய் தான் நேரடியாகவே தாக்கியிருக்காரு. யார்? ஆர்எஸ் பாரதி. ரெண்டு அமாவாசை தாங்குதா மூணு அமாவாசை தாங்குதா அப்படிங்கிறது ரெண்டாவது கட்ட மேட்ரு. ஆனால் இன்றைக்கே நீ எதிர்க்க தொடங்கிட்டியல்ல, அவன் எத்தனை நாள் தாங்குறாங்கிறது ரெண்டாவது கட்ட மேட்ரு. ஆனால் எதிர்ப்பு உன்னோடதாக இருக்குது பாருங்க.
ஆனா இது வந்து ஒரு பெரிய கட்சி, பல ஆண்டுகளா வந்து தமிழ் மக்கள் மனசுல திராவிடம்ன்ற ஒரு பெரிய விஷயத்த உள் கொடுத்ததே வந்துட்டு திமுகன்ற ஒரு கட்சி தான். அப்படிப்பட்டவங்க இப்ப வரக்கூடிய புதிய கட்சியெல்லாம் பார்த்து பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா எதுக்கு ஒரு மாதிரி வன்மத்தோடயே அவங்க வந்து பேசக்கூடிய செ பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏன் அப்படி இருக்குது? அவங்க பார்த்து பயந்துட்டாங்கன்னு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா நான் இருக்கிற இடத்துல நாங்க மட்டும் தான் இருக்கணும், வேற யாரும் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி?
அதுதானுங்க, நான் உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் அப்போது அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து எப்படியா இருந்தாலும் கடைசி நேரத்தில் திமுக கூட வந்துடுவார் அப்படின்னு. அப்போ நிருபர்களெல்லாம் கேட்குறாங்க, அதாவது வந்து அறிவாலயத்தின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றனவா விஜயகாந்த் தேமுதிகவுக்கு அப்படின்னு. கதவுகள் மட்டும் இல்லை ஜன்னல்களும் திறந்திருக்கிறது பாருங்கள் அப்படின்ட்டு ரிப்போர்ட்டர்கிட்ட சொன்னார். அப்புறம் அடுத்த ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது. அப்போ சொல்கிறாரு, பழம் நழுவி பாலில் விழும் என்று காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு மேட்ரு சொன்னார். மூணாவது இன்னொரு மேட்ரு, திமுக கூட்டணிக்கு தேமுதிக கண்டிப்பாக வருமானு கேட்குறாங்க. திமுக தேமுதிகவில் திமுக என்ற வார்த்தையும் இருக்கிறது, கட்டாயம் விஜயகாந்த் வருவார் அப்படின்ட்டு காத்திருந்தாங்க அந்த எலெக்ஷனு. அப்புறம் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட்டு, மக்கள் நல கூட்டணிக்கு போனாங்க.
மக்கள் நல கூட்டணி.
அந்த கூட்டணி என்னாச்சு அப்படிங்கிறது ரெண்டாவது கட்ட மேட்ரு. ஆனால் ஒரு நடிகனுக்காக காத்திருந்தது அந்த கட்சி. உங்களுக்கு அதில் இருக்கிறவங்களும் காலங்காலமாக அதில் நடிகர்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனுக்கு வடிவேலு பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்க இவங்க. பேசியே வளர்ந்த ஒரு கட்சி வடிவேலை வச்சு விஜயகாந்த் அவமானப்படுத்தி பார்த்தாங்க. அந்த வீடியோ தெரியும், தஞ்சாவூரில் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்தது. காலங்காலமாக இவங்க வந்து நடிகர்கள் தேவைன்னா வச்சுப்பாங்க, தேவையில்லைன்னா எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. இப்போ வந்து vijay வந்து இவங்க ஸ்பேஸ் நிரப்பிடுவார். இவங்களோட அந்த மூணு பர்சன்டேஜ் ஓட்டு தான் உங்களுக்கு எடப்பாடிக்கும் இவங்களுக்குமான டிஃப்ரென்ஸ். இப்போ சிறுபான்மையர் ஓட்டு எல்லாமே சாலிடாக திமுகவுக்கு விழுந்துட்டு இருந்த ஓட்டுக்கள் தான். இப்போ கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு போச்சுன்னா அது இவங்களுக்கு லாஸ் தானே, திமுகவுக்கான லாஸ்.
ஆனா இப்போ கருணாநிதி அவர்கள் கலைஞர் இருக்கும்போதே வந்து vijay கட்சியில சேர சொல்லி அதுக்கான ஒரு அழைப்பும் விடுத்திருந்தாரு அப்படின்னு அந்த காலகட்டத்தில் பேசினாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலினும் vijay அவர்களும் நண்பர்கள், நாங்க படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்படி இருந்தவர் இப்ப எதுக்கு அப்படி ஒரு பாராட்ட வேணாம், அட்லீஸ்ட் அதுக்குன்னு வந்து இது வரைக்கும் உதயநிதி வந்து ஒரு மாதிரி ஹம் ரொம்ப சைலண்டா பிளசண்டா தான் அவர் வந்து எல்லா ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காரு. முதல் முறையா அவர் வந்து கோவப்பட்டு பேசினதும் வந்து vijay பத்தி கேட்ட கேள்விக்கு தான் கோவப்பட்டும் அவர் வந்து பேசினாரு.
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
அந்த அளவுக்கான ஒரு ஆக்ரோஷம் எதுக்கு வரணும் அவங்களுக்கு?
நீங்கள் இவங்க மேலிடத்துல ஒரு விஷயம் சொல்லாமல் இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ தாமோ அன்பரசன் பேசுகிறாரு அப்படின்னா அவரோட கருத்து கிடையாது. உன்னி ஒவ்வொருத்தராக அடிக்கிறக்கு ஆரம்பிப்பாங்க vijay பற்றி. உன்னி எல்லா மினிஸ்டருமே ஒவ்வொரு மினிஸ்டராக பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இப்போது ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஸ்போக் பர்சன் ஜெயலலிதா மட்டும்தான். ஆனால் ஜெயக்குமாரை வச்சு பேச வைப்பாங்க. அது மாதிரி அந்த படை தளபதிகள் இருப்பாங்கள்ல, பரிவாரங்கள், அவங்களையெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு உள்ளே விடுறது. அதுக்கப்புறம் தான் இந்த மாநாட்டுக்கு அப்புறம் இவங்க வந்து நேரடி தாக்குதலுக்கு வருவாங்க. உங்களுக்கு இன்னொரு ஒன்றரை வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. ஒரு கனவோட உங்களுக்கு
இல்ல, இது இவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்கன்றதுனால இந்த தாக்குதல் வருதா, இல்லைன்னா இவங்க எதிர்கட்சியா இருந்திருந்தா கூட இதே மாதிரி தான் பண்ணுவாங்க?
எதிர்கட்சியாக இருந்தால் இந்த தாக்குதல் பண் இப்போ எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் என்ன தாக்குதல் பண்ணுறாரு? எதுவுமே பண்ணல. இவங்க
இல்ல, எந்த ஒரு ஏதாவது கேள்வி கேட்டா கூட அதுக்கு வந்து அவங்க விஜய்க்கு சப்போர்ட்டா தான் பேசுறாரு தவிர்த்து எதிர்த்து பேசுற மாட்டாரு.
எதிர்த்து பேச மாட்டாங்க. நீ அதிகாரத்தில் இருக்கிறவன் யாரு? நீ தான் அதிகாரத்தில் இருக்க. அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் வந்து என்ன குடைச்சல் கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. நல்ல வேளை ஜெயலலிதாவோ கலைஞரெல்லாம் இல்லை, இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் பொக்லின் வண்டி விட்டு இந்நேரம் vijay வீட்டுக்கு முன்னாடி பறிச்சிருப்பாங்க. அவங்க இந்த இப்போ இருக்கிற சிஎம் கிட்ட அந்த அணுகுமுறை இல்லை. நீங்கள் விஜயகாந்துக்கு பண்ணாத தொந்தரவாங்க. கட்சியை ரெண்டாக உடைச்சாங்க. யார் உடைச்சது?
யார் உடைச்சாங்க? ஆ விஜயகாந்த் கட்சி உடைச்சாங்க, மதிமுகவை ரெண்டா உடைச்சாங்க. உங்களுக்கு மன அழுத்தத்தை எங்கெங்கெல்லாம் தர முடியுமோ அங்கெல்லாம் தருவாங்க. ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிள் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மதியழகன் ஒருத்தர் இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கார். ரஜினி கட்சி ஆரம்பிச்சிடுறாரு. கட்சி ஆரம்பிக்க சாரி ரஜினி வந்து மண்டபத்தில் மீட்டிங் போட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர்கள் போட்டாச்சு. மதியழகன் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன், அதாவது மேங்கோ இதில் வந்து இங்கிருந்து நம்பர் ஒன் எக்ஸ்போர்ட் பண்ணுறவர் அவர் ஃபாரினுக்கெல்லாம். ஃபஸ்ட்டு அவரை கட்டங்கட்டி தட்டி தூக்குனாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிக்கிற போகிற டைம்லேயே இவங்ககிட்ட இருக்கிற ஃபஸ்ட் அதுலேயே ரஜினி பயந்துட்டார். என்னடா நம்ம கூட மா ஒரு ஆதி காலத்துலேருந்து பயணித்த ஒருத்தன் டக்குன்னு போயிட்டானே. இப்போ அந்த எலெக்ஷனில் திமுக ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட் கொடுத்து உடனே அவரை ஜெயிக்க வச்சிருச்சு. இது மாதிரி இதில் முக்கியமான ஆட்கள் யார் யார் இனிமேல் வரப்போகிறாங்களோ அவங்களையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு வருவாங்க. இதையெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ண வேண்டியது இருக்குது விஜய்க்கு. இனிமேல் தான் நீ அவருக்கு க கஷ்டகாலம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் இனி வரப்போகிற காலங்கள் தான் கஷ்டகாலங்கள். இது வரைக்கும் எதுவும் இல்லை. கொடி அறிவிப்பு கூட்டம், இந்த மாநாடு, மாநாட்டுக்கே எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா அது அவங்க இப்ப அறிவிச்சு இப்படி அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது பண்ணது ஓகே. இப்போ ஆளுங்கட்சியா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியும் பத்து வருஷமா அவங்க வந்து ஆட்சியில இல்ல. இந்த இப்பதான் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். இதுவே வந்து மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் இது.
ஆட்சி
ஆனா அந்த அளவுக்கு மக்களுக்கு திருப்திகரமான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்குறாங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஏன்னா இன்னும் நிறைய அவங்க வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது வளரக்கூடிய ஒரு கட்சியை வந்து இப்ப நம்ம அழுத்தணும். அதுவும் பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர் பண்றோம்னா அது கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும்னு அவங்களுக்கு தெரியாதா?
பாதிப்பு ஏற்படும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்டெலிஜென்ஸு இப்போவே அவங்களுக்கு அதுக்குண்டான சப்மிட் பண்ணியிருப்பாங்க எல்லாமே. இப்போ இந்த மாநாடு நடந்தால் இவ்வளோ பேர் வரப்போகிறான், இதில் நம்மளுக்கு என்னென்ன லாஸ் அப்படிங்கிறது இந்நேரம் எடுத்து அவங்களுக்கு வேலையே அதுதான், இன்டெலிஜென்ஸ்க்கு வேலையே. இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்னும் அவங்க வந்து நேரடி குடைச்சல்கள் இன்னும் ஆரம்பிக்கல. குடைச்சல்கள் எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா, மாநாடு போகுது இல்லையா, வண்டி இங்கிருந்து போகும், போகிற வண்டிகளை தடுத்து நிறுத்திடுவாங்க. நான் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு டைம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒரு சேனலுக்காக. சோளிங்கர் மாநாட்டுக்கு இங்கிருந்து நாங்கள் ஒரு பத்து பேர் போகிறோம் ரஜினியோட மாநாட்டுக்கு. சோளிங்கருக்குள்ளே வண்டியை நிறுத்திட்டாங்க. ரஜினி நேரடியாக அந்த மாநாட்டுக்கு வரல, சோளிங்கர் ரவின்னு ஒரு மாநாட்டு நடத்துகிறாரு. ஓ, இதுக்கு மேலே வண்டிகள் நாங்கள் வந்து மாநாட்டுக்குள்ள விட மாட்டோம். அத்தனைக்கு சாயங்காலம் தான் மாநாடு, நாங்கள் போனது மூணு மணிக்கு. அப்புறம் இறங்கி மீடியா எல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் வண்டியே உள்ளே விட்டாங்க. அத்தனைக்கு அது ஜெயலலிதா ஆட்சி. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அவங்க அதிகாரம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம். இதுதான் சொல்லுவாங்கல்ல, அது அரசு கிடையாது, அரசு எந்திரம். அவன் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அதை தான் இப்போ திமுக பண்ணிட்டு இருக்கு.
ஸோ திமுக பண்றது இது அவங்களுக்கு பாதிப்பு வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ
கட்டாயமா பாதிப்பு மக்கள் பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணீங்கனாலும் நான் அடுத்த நாள் நியூஸில் தான் அது தெரிய போகுது. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எது பண்ணீங்கனாலும் சோசியல் மீடியாவில் எடுத்து ஒரு சின்ன விஷயத்தை ட்ரெண்டிங் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது அவங்களுக்கு பாதிப்புன்னு இப்போ சொல்ல முடியாது. எலெக்ஷன் நெருங்கும் போது தான் அதோட பாதிப்பு என்ன, விஜயோட வீச்சு என்ன அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் இவங்க பண்ணுற குடைச்சல்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் இன்னைக்கு அந்த கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியது நான் இறங்கி கார்ல ஏறிட்டாரு. டக்குன்னு கார் கண்ணாடி தூக்கி விட்டு போயிட்டே இருக்காரு உதயநிதி. அப்ப எவ்வளவு எரிச்சல் வன்மம் இருக்கும். நம்ம இடத்த நம்ம தான் அடுத்தது அந்த சிஎம் சீட்டு நம்மளுக்கு தான் அப்படின்ற அந்த சிற்றரசருக்கு அதுக்கு போட்டியா ஒருத்தன் வர்றான்.
இல்ல, இது என்ன அரசா, ஐ மீன் என்ன சொல்றது, இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ஸோ எல்லாமே அப்படிதான் நடக்கணும்.
அதான்
அதை விட்டுட்டு அடுத்தடுத்து எங்க தாத்தா இருந்தார், அப்பா இருந்தார், அடுத்து நான் தான் இருப்பேன்ற மாதிரி இது இன்னும் அரசர் ஆளக்கூடிய ஒரு இடம் கிடையாது.
அதுதானுங்க வன்மத்தை காட்டிட்டு போனாரு. டோட்டல் மீடியாவும் இன்னைக்கு அதை பார்த்துச்சு. இன்னைக்கு ஃபுல்லாவே அதை தான் உன்னை கட் பண்ணி போடுவாங்க. உன்னை அதை எடுத்து விஜய் ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்ணுவாங்க, பிஜேபிக்காரங்க ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் இப்படி நடக்க போகுது.
ஸோ இன்னும் அதிகமான குடைச்சல்கள் வந்து விஜய்க்கு காத்துக்கிட்டு இருக்குன்றது நீங்க சொல்றது தெரியுது. கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.